ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. முட்டையுடைய வெள்ளைக்கருவை தொடர்ந்து சாப்பிட்டு வரும் பொழுது பல்வேறு ஆரோக்கிய நன்மைகள் நம்ம உடலுக்கு கிடைக்குது. இது ஒரு சிறந்த புரத மூலம், குறைந்த கலோரிகளையும் கொண்டுள்ளது. தசைகளின் வளர்ச்சிக்கு முட்டையின் வெள்ளைக்கரு உதவுது. உடல் எடையை குறைக்க உதவுது. முட்டையின் வெள்ளைக்கருவில் vitamin D, vitamin B six, vitamin B twelve, selenium போன்ற வைட்டமின்களும் தாதுக்களும் உள்ளது. நூறு கிராம் முட்டையின் வெள்ளைக்கருவில் ஐம்பத்தி ரெண்டு கலோரிகள் காணப்படுது. கொழுப்பு ஜீரோ புள்ளி ரெண்டு கிராம் உள்ளது. சோடியம் நூற்றி அறுபத்தி ஆறு மில்லிகிராம் உள்ளது. பொட்டாசியம் நூற்றி அறுபத்தி மூன்று மில்லிகிராம் உள்ளது. கார்போஹைட்ரேட் ஜீரோ புள்ளி ஏழு கிராம் உள்ளது. புரோட்டீன் பதினோரு கிராம் உள்ளது. கோபாலமின் தினசரி தேவையில் ஒரு சதவிகிதம் உள்ளது. மெக்னீசியம் ரெண்டு சதவிகிதம் உள்ளது. முட்டையின் வெள்ளைக்கரு தொண்ணூறு சதவிகிதம் தண்ணீரால ஆனது. கலோரி குறைவாயிருக்கும். இதனால இது காலை சிற்றுண்டிக்கு சிறந்தது. உடல் எடையை குறைக்க நினைக்கிறவங்க முட்டை வெள்ளைக்கருவை பயன்படுத்தலாம். ஆனா இதை பச்சையாக சாப்பிடக்கூடாது. முட்டையோட வெள்ளைக்கருவுல கலோரிகள் குறைவாக இருந்தாலும் புரதம் அதிகமாக உள்ளது. மேலும் இதுல நம்ம உடலுக்கு தேவையான ஒன்பது அமினோ அமிலங்களும் உள்ளது. இது நம்ம தசைகளை உருவாக்க உதவுது. முட்டையோட வெள்ளைக்கருவுல கொழுப்பு இல்லை. இது இதய ஆரோக்கியத்திற்கு மிகவும் நல்லது. ஒரு பெரிய முட்டையின் வெள்ளைக்கருவுல சுமார் ஐம்பத்தி நான்கு மில்லிகிராம் பொட்டாசியம் உள்ளது. இது இதய ஆரோக்கியத்திற்கு சிறந்தது. எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. ஒட்டுமொத்த உடல் செயல்பாட்டை மேம்படுத்துது. இரத்த அழுத்தத்தையும் பராமரிக்க உதவுது. ஒரு நாளைக்கு இரண்டு முட்டையின் வெள்ளைக்கருவை சாப்பிடுவது நல்லது. சாப்பிடும் முன்னால் நன்றாக சமைத்து சாப்பிட வேண்டும்.